பழனியில் கஞ்சா புகைப்பது போன்று ரீல்ஸ் வெளியிட்ட இளைஞர்கள் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கெத்தாக இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போட்டுவிட்டு தற்போது கைதாகி கம்பி எண்ணும் இந்த கும்பல் செய்தது என்ன பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரத்தில் உள்ள சிறுவர் பூங்காவில் கஞ்சா புகைத்து போதையில் விழுந்து கிடப்பது போல இளைஞர்கள் சிலர் கெத்தாக வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றியுள்ளனர். இந்த வீடியோ வைரலாகிய நிலையில் பொதுமக்கள் பலரும் அந்த இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போலீஸை டேக் செய்து கமெண்ட் செய்து வந்தனர். அந்த ரீல்ஸ் வீடியோவில் இளைஞர்கள் கையில் கஞ்சாவை வைத்திருந்தனர். இதனையடுத்து இணையத்தில் வீடியோ வெளியிட்ட நபர்களை போலீசார் தேடி வந்தனர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு கஞ்சா வியாபாரியை போலீசார் தேடி வந்தனர். இந்த நிலையில் வீடியோவில் இருந்த பழனியை அடுத்த பாலசமுத்திரத்தை சேர்ந்த சிவகுமார், மகாபிரபு, கார்த்தி, பாலசுப்பிரமணியன், ராம்குமார், மதன்குமார் ஆகிய ஆறு நபர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் கஞ்சா புகைக்க பயன்படுத்திய புகையிலை உறிஞ்சி உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து வழக்கு பதிந்து கைதான கஞ்சா இளைஞர்களை போலீசார் சிறையில் அடைத்தனர். மேலும் கஞ்சா புகைக்கும் ரீல்ஸ் வீடியோ சம்பந்தமாக பாலசமுத்திரத்தை சேர்ந்த மணிகண்டன், மதி மற்றும் கஞ்சா விற்பனையில் தொடர்புடைய பாஸ்கர் மற்றும் முத்துராஜா ஆகியோர் மீது வழக்கு தொடரப்பட்டு தனிப்படையினர் தேடி வருகின்றனர். கள்ளக்குறிச்சியின் கள்ளசாராய மரணங்களின் தாக்கம் இன்னும் ஓயாத நிலையில் கஞ்சா இளைஞர்களின் வீடியோ மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கஞ்சா புழக்கம் இளைஞர்களிடையே அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
Few days later.
வீட்டுக்கு, நாட்டுக்கு, உடலுக்கு கேடு.
போதை தரும் தீதை மாறும் நம் பாதை. சிறுவர் பூங்கா சிறுவர்களுக்கானது, சீர்கேடுகளுக்கு இல்லை.
கஞ்சா எதுக்கு எனக்கு, கல்வி இருக்குது நமக்கு.
கல்வி தரும் பாதை இருக்க இழிவு தரும் போதை எதற்கு?
Say no to drugs. பூங்கால இந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டது தப்பு தான்.
லைக்குக்கு ஆசைப்பட்டு போதையில் இருக்க மாதிரி நடிச்சு வீடியோ போட்டோம்.
எங்களை மாதிரி பசங்களுக்கு தப்பான முன்னுதாரணமா நாங்க போயிட்டோம். எங்களை மாதிரி யாருமே நடிக்க வச்சு போதையில் இருக்கிற மாதிரி வீடியோ போடாதீங்க.
இளைஞரான நம்ம தான் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்கணும்.
போதைப் பொருள் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம்.
பழனியில் சிறுவர் பூங்காவில் கஞ்சா உட்கொண்டு போதையில் இருப்பது போல நடித்து மக்களை அச்சுறுத்தும் வகையில் வீடியோ பதிவிட்ட குற்றத்திற்காக மேற்கண்ட ஆறு நபர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
Say no to drugs.
போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.